என் ஜெபமெல்லாம் பதிலாக மாறும். என் காத்திருப்போ ஒரு நாளும் வீணாகாது. வறண்ட நிலம் நீரூற்றாய் மாறும். பெரும் மழை பொழிந்திடும் நேரம் இது.
நான் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாய் மேலாய் நன்மை செய்வார்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் லூக்கா அதிகாரம் 12 இறை வார்த்தை 7. உங்கள் தலைமுடியெல்லாம் கூட எண்ணப்பட்டு இருக்கின்றன. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய இறைவன் நம்மீது முழுமையான அக்கறை கொண்டுள்ளார். நாமே நம்முடைய தலைமுடியை எண்ணியிருக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் தலையிலிருந்து விழக்கூடிய முடிகளை கூட நாம் எண்ணுவது கிடையாது. ஆனால் நம் தலைமுடியை எல்லாம் எண்ணக்கூடிய விதத்தில் அவர் நம்மீது அக்கறை கொண்டுள்ளவராக இருக்கின்றார். கருத்தாய் காக்கிற இறைவன் நம்முடைய கால்கள் எந்த இடத்திலும் மோதி விடாதபடி தூதர்களுக்கு கட்டளை கொடுத்து நம்மை காக்கின்றவர். இந்த நாளில் அற்பமான முடி கூட அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கின்றதாம். அதையும் அவர் எண்ணிக்கையில் வைத்திருக்கின்றாராம். அப்பேற்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்க எதை நினைத்தும் பயப்படாமல் கலங்காமல் இருங்கள். தைரியமாய் இறைவனோடு பயணிப்போம். ஆமேன். God bless you.